வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோழிகள் சேவல்கள் வரத்து அதிகமாகவே இருக்கு. இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாத்திரலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை. அப்படியே வந்து நம்ம புதுசா கேமரா வாங்கியிருக்கிறோம், செல்லு வாங்கியிருக்கோம். அந்த செல்ல குவாலிட்டி எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கோபி டு திருப்பூர் வர ரூட்ல தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை இது. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். கேமரா குவாலிட்டி எப்படி இருக்கு, கிளியரன்ஸ் வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அதுக்குள்ள ஒரு கார் வந்து நின்றுச்சு. வாங்க பதிவுக்கு போவோம். அப்படியே உள்ள போனோம்னா செங்கருப்பு ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
7 ரூபா சொல்லுங்க.
7 ரூபா. கருங்காலு, குருவிப்பு, கருமூக்கோடு இருக்குது. வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. 7000. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
3 கிலோ.
3 கிலோ வரும்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? எத்தனை சேவல் கொண்டு வந்தீங்கண்ணா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு.
அது என்ன ரேட் வருது?
இது என்ன ரேட்னா வரும்? அது 6 ரூபா.
6 ரூபா சார்.
எல்லாமே நல்லா ஹைபிரிடான சேவல் தான். 6 ரூபா 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா அரண்மனை சேவலுங்கிற மாதிரி ஒரு ஹைட்டு வெயிட்டும் ஒரு பெருவெட்டு ரகம் ஒன்று இருக்கு.
உங்க சேவல்
பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல்கள் வேணும்னாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம்.
அரண்மனை சேவல்லாம் என்னங்க?
அதே மாதிரி இன்னொரு செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. நல்லா குருவிப்பு அமைப்போட பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு.
ஒருத்தர் கேட்கலீங்க.
ஆனா இது என்ன ரேட் வரும்?
20 ரூபா வருது.
20 ரூபா. 20 ரூபாயா? என்னங்க சொல்றீங்க? அப்ப அது என்ன ரேட் வரும்?
அதுங்களா? அது 10 ரூபா கொடுக்கலாம்.
10 ரூபாய் கொடுக்கலாம். அதுக்கு இதுக்கு என்னென்ன டிஃபரெண்ட்?
அது 6.5 மாசம் குஞ்சு, இது 8.5 மாசம்.
8.5 மாசம் ஆச்சு, அது 6.5 மாசம் குஞ்சு தான். பாக்குற நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் வருங்க அது?
அது ஒரு 4 கிலோ வருங்க.
4 கிலோ வரும். இந்த மாதிரி சேவை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இல்லைங்க, கான்டாக்ட்
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இதுக்கு ஒரு 8 பட்டா இருக்கு.
8 பட்டா இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
81 22 94 76 40.
81 22 94 76 40. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கொக்கு வெள்ளையில சேர்ற அருமையான சேவல் ஒன்று வந்திருக்காங்க. மத்துப்பூவு, கிளிமூக்கா? கிளிமூக்கா கட்டமூக்கா? கிளிமூக்கு. அழுக்கு வெள்ளையா? இது என்ன ரேட் வருதுங்க? 2500. 2500 சொல்றாரு. இந்த மாதிரி சேவல் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. சரிங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்பு கூவத்தாடி ஒன்று வந்திருக்காங்க. குருவிப்பு, கருமூக்கு, கருங்காலோடு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
3 ரூபாயா?
3 ரூபா. 3 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதுங்க
இது 2 ரூபா.
2 ரூபா. அதே மாதிரி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சொட்டை கழுத்துல சேர்ற சேவல் ஒன்று வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆனா இந்த சொட்டை கழுத்து என்ன ரேட்னா வரும்? 3500. எத்தனை மாசம் பட்டா குஞ்சுங்க? 10 மாசம் இருக்கும். நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா? சின்ன ஃபார்ம் தான். இந்த மாதிரி பெருவெட்டுறதுல சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஆமாங்க, 15 உருப்படி இருக்குங்க.
15 உருப்படி.
ஆமாம்,
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
சூரியபாளையங்க.
பாளையம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
7708155150. Sudarshan பேர்.
டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் இருந்ததுன்னா வண்டியில் வந்து கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா பாக்ஸ் வச்சு விட்றதுனால வச்சு விடலாம். ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில்.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆனால் இது 3,800 வருதுங்கண்ணா வெயிட்டு.
3,800.
ஆமாங்க.
பாக்குற ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகே.
ஓகே.
அது போக கறிக்கான இடவெட்டு கோழி ரகங்கள் இது எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கறிக்கான சேவல்கள் தான். இது வந்து நாட்டு சேவல்லையே கறிக்கான சேவல்கள். இதெல்லாம் என்ன ரேட் வருதுமா கிலோ? 550. அது விடை பூராம 550. சேவல் 600 ரூபா மட்டும் வரும். சரி, ஓகேம்மா. அப்படியே நம்ம குன்னத்தூர் சந்தையில பார்த்தோம்னா கோழி தீவன தொட்டிகள்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அக்கா, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வரும் ஒவ்வொன்றா? 300 ரூபா. அது
100 ரூபா. இது குஞ்சு தொட்டி 40,
கிண்ணி கோழி தொட்டி 40 ரூபா.
இது 50,
இதெல்லாம் 50 ரூபாய்ங்களா ஒவ்வொன்றும்? அதுக்கா
இது 55, அது 65, அது 75.
55. அது 75. நீங்க வந்து வார வாரம் ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆ வருங்கண்ணு.
அது போக கயிறெல்லாம் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது?
கண்ணு கவரு 20 30 20 30 30 70 அவ்வளோதான்.
70 ரூபா மட்டும்தான் இருக்கு.
ஆ
அந்த லாஸ்ட் இருக்கிற எது குவாலிட்டியா இருக்குங்க?
இதுதாங்கண்ணு குவாலிட்டியாக இருக்கும்.
அது என்ன ரேட்டுக்கா வரும்?
70 ரூபா கண்ணு.
70 ரூபா வரும்.
ம்
இந்த மாதிரி என்ன ஹோல்சேல்ல நிறைய வாங்கினா கம்மின்னு தெரியுங்களா?
ஆ தருவோங்க.
சரி, ஓகே. அந்த பையெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது?
பை 80.
80 ரூபா.
ம்
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் குட்டிப்பாளையத்துலேருந்து வரேங்கண்ணு.
சரி, ஓகே சார். ரொம்ப நன்றி. எந்தெந்த சந்தைக்கு போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் குன்னத்தூர் சந்தை ஒன்று, நாய் சந்தை ஒன்று, புதன்கிழமை சந்தை ஒன்று, சனிக்கிழமை சந்தை ஒன்று.
இதுக்கெல்லாம் போறீங்க.
ஆ.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்புலயே சேர்ற வேடு சேவல் ஒன்று சேவல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. ஒண்ணு வந்து போத்தாடி டைப்ல இருக்கு, இன்னொன்னு வந்து நார்மல் டைப்ல இருக்கு. இது ஒவ்வொன்று என்ன ரேட்னா வரும்?
ஒன்று 1500 வரும், ஒன்று 2 ரூபா வரும்.
ஒன்னு 1500, ஒன்னு 2 ரூபா. இந்த பெருசா 1002 ரூபாய்ங்களா? அது சிறுசா 1500ங்களா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஜி வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆ, அன்னூர்லேருந்து. அன்னூர்.
அன்னூர். இப்ப வந்து கப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க பொமேரியன்ல. என்ன ரேட் வருது இது?
ஆமாம், இது 4500 வருது.
4500.
ஆமாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
சரி, 4 ரூபான்னா கொடுத்துருவோம்.
4 ரூபா.
4 ரூபாய் ஃபைனல் கொடுக்குறோம்.
ஆமாம்.
2 மாதம் தாய்ப்பால் குடிச்சதுங்க. 60 நாள் ஆச்சு.
60 நாள் ஆயிருக்கு.
எடுத்துட்டு போய் நீங்கள் வேக்சின் போட்டுக்கலாம்.
வேக்சின் போட்டுக்கலாம்.
வேக்சின் நீங்கள் தான் போட்டுக்கணும்.
சரி, இது வந்து ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆனால் இதோட வந்த எல்லா குட்டியுமே ஃபைனல் பண்ணி தான் கொடுத்துருக்கோம்.
அனுப்பிச்சு.
இது 4 ரூபான்னா ஓகேங்க.
4 ரூபா பண்ணிக்கலாம்.
நீங்கள் ரொம்ப பப்பி வாங்கி வெயிலுக்கெல்லாம் வளர்த்த முடியாது.
நீங்க வந்து ஹோம் பிரீடர்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பிரீடு வந்து 6 ரூபாலாம் வாங்க முடியாது.
நீங்கள் பெட் ஷாப்பில் போனீங்கன்னா 6 ரூபா இல்லாமல் வாங்க முடியாது.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குன்னா ஃபார்ம் வச்சுருக்காங்க, வேணா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவோம்.
உங்க நம்பர் என்ன சொல்லிருங்க?
9698981108 08.
110.
Nithiraj. Nithiraj.
சத்தியிலிருந்து வர்றீங்க.
சத்திரன்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயில்ல சேர்ற சேவல் ரெண்டு பிளஸ் செங்கருப்புல சேர்ற சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மொத்தமா 3 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டு ஜி வருது? ஒவ்வொன்றும் 1800ன்னு கொடுக்கலாம். இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது? இப்பதான் வந்திருக்கீங்க. சரி ஓகேங்க, அப்படியே பாருங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வள்ளுவர் பேடு கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்காலு, பசுப்பு மூக்கு, குருவி ஓடுறதுக்கு. என்ன ரேட்னா வருது? 4000. எத்தனை மாசம் குஞ்சு இருக்குங்க? 10 மாசம் தான் ஆகுது. நீங்க ரெகுலரா சந்தைக்கு வருவீங்க, இங்க வந்தாவே வாங்கிக்கலாம். சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்புறம் இதில் பாத்தீங்கன்னா லேப் டாக் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது யாருங்க? பையன் வெளியே போயிட்டு அப்படி என்ன வேலை சொன்ன அப்படின்னு அந்த டாக் 3 ரூபாய்க்கு கொடுக்கல, 3000 ரூபாய்க்கு மோதி இருக்காங்க, விலை கொடுக்குறேன்ட்டாங்க. இப்ப பாத்துருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்பு சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கரும்பு கருங்காலு வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது இது ஒண்ணு? 5 ரூபா. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வேற மாதிரி சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா அருமையான கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இது என்ன ரேட் வரும்? 2500. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
5 இருக்குங்க.
எப்பவுமே 5 இருக்கும். உங்க நம்பர் சொல்லிடுங்க.
7010894094 Vijayamangalam.
பேருங்க?
Riyaz,
ஐயா, திருப்பூரா?
Vijayamangalam.
சரி ஓகேப்பா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு அருமையான மயில் கொண்டாந்துருக்காரு. வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. தம்பி இது என்ன ரேட் வரும் இந்த மயில்? 5000. 5000 ரூபா சொல்றாங்க. கருமூக்கு குருவிப்பூவோட ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமா. இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? வாங்கிக்கலாம். எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க? 5 உருப்படி இருக்கு அந்த மாதிரி பெரிய ரகத்துல. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அது போக பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து சந்தைக்கு சேல்ஸ் கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. எல்லாமே மும்முரமா விலை பேசிட்டு இருக்காங்க. ஐயா இந்த கீரி என்ன விலை வரும்? கீரி கீரி கருங்கீரி 4000.
கீரி 4000 வருங்க. பாதியில் விட்டுரு கூட்டாளிக்கு.
அது இந்த குஞ்சு உங்களுதா?
இது நம்மளது, அது நம்மளது.
இது என்ன ரேட் வருங்க? இளம்பாட்டு இருக்கு
எல்லாமே 3000 வருங்க.
3 ரூபா வரும்.
ஆமா ஆமா.
சரி சரிங்க. அது இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
என்ன பண்ணலாம்?
விற்பனை எப்படி போகுது?
ஒன்று சுமார் தான், சுமார் தான்.
சுமார் தான். இன்னைக்கு சேவல் வரது அதிகமாவே இருக்கு, அதனால விலை விற்பனை சுமாராக தான் போகுது.
ஆமா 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 ஆமா.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
கூட்டாளி எங்க?
அவர் அங்க வந்துருக்காரு.
ரெண்டு. சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.